எளிமையின் இலக்கணமாகவே இருக்கக்கூடிய விநாயகர் ஆலமரத்தடி, அரச மரத்தடி எங்குமே இருந்து நமக்கு அருள் புரிபவர். பெரிய கோயில்களில் மட்டும் இல்லை, சின்ன சின்ன இடங்களில் கூட விரும்பி அமர்ந்து நமக்கு அருள் தரக்கூடிய ஒரு அருளாளர். இவரை நம்ம வீட்டில் மஞ்சளில் பிடிச்சி வச்சாலும் சரி, மாவில் பிடிச்சி வச்சாலும் சரி, இல்லை சாணியில் பிடிச்சி வச்சு சந்தனம் குங்குமம் இட்டாலும் சரி, நமக்கு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடியவர். சாணி பொதுவாக காயறதுக்கு முன்னாடி புழு பூச்சியெல்லாம் வைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சாணத்தை பிள்ளையார்னு பிடிச்சி வச்சிட்டோன்னா அதில் புழுவோ பூச்சியோ இருக்காதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதில் இருந்தே இவருடைய சக்தியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற பண்டிகைகள்லாம் சிலரால் கொண்டாடப்படும், சிலர் இது வழக்கம் இல்லைன்னு சொல்கிற பழக்கமும் இருக்குது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அப்படி இல்லை. கிராமங்கள், நகரங்கள், ஏழை பணக்காரர் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லார் வீடுகளிலும் கொண்டாடப்படக்கூடிய தெய்வம் நம்முடைய இந்த பிள்ளையாரப்பர். அப்புக்குட்டி அப்படின்னு குழந்தைகள் கூட செல்லமாக விரும்பி இவரை வழிபடுவாங்க. களிமண்ணில் இவரை கொண்டு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று வணங்கி மூணாம் நாளோ ஐந்தாம் நாளோ ஆற்றில் குளத்தில் கரைக்கிற பழக்கமும் இருக்குது. சிலர் வந்து வீட்டில் உள்ள விநாயக மூர்த்திக்கு அபிஷேகம், அர்ச்சனை, நெய்வேத்தியம் எல்லாம் செய்வாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சது அவல், பொரி, கடலை, அரிசி, கொழுக்கட்டை, சுண்டல், இதையெல்லாம் நம்ம அவருக்கு படைச்சு நம்ம அவரை வேண்டினா நமக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மனசார அவரை வேண்டினாலே போதும், நம் மனம் குளிர அவர் நமக்கு நல்லதையே மட்டுமே தருவார். நம்ம எந்த செயலை செஞ்சாலும் நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு முன்னாடி இவரை வணங்கினோன்னா அதில் ஏற்படக்கூடிய விக்னங்களை களைபவரும் இவர்தான். அதனால் எந்த செயல் தொடங்கும் முன்னாலும் இவரை மனதார நினைத்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வணங்கி பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம ஏதாவது எழுதுனா கூட எழுதுவோம். அதே மாதிரி எந்த செயல் செய்யும் போதும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வணங்கி தொடும் தொடங்கும் போது அந்த செயல் கண்டிப்பாக முழுமையடையும். இவரை நாம் வணங்குவதற்கு வசதியாக ஒவ்வொரு தெருவிலும் சின்ன கோயிலாவது கொண்டு குடியிருப்பார். இவருக்கு நம்ம அருகம்புல் இல்லை எருக்கம் மாலை, அந்த மாதிரி எருக்கம்பூ மாலை சாற்றி நம்ம வழிபடலாம். எளிமையின் வடிவமாகவே இவர் திகழ்கிறார். ஆனால் எளிமையின் வடிவமாக இருந்தாலும் இவருடைய சக்தி அளப்பரியது.
சங்க இலக்கியத்தில் பெண்பாற் புலவர் ஔவையாருக்கு விநாயகர்னா ரொம்ப இஷ்டம். இவர் மேலே விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு பாடலை பாடியிருக்காங்க. அதை தினமும் பாடுவது மிகவும் சிறப்பு அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை கடந்து துரிய நிலை அடையிறதுக்கு தேவையான ஞானத்தை எளிய தமிழில் பாடல்களாக ஔவையார் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை தினமும் பாடி இவரை வழிபடுவோம்.